குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Irai Bhakthi Tv சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க. அந்த வகையில குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறார். அதன் பிறகு அதே மாதிரி மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பெயர்ச்சி. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், ஆஹ் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. பொதுவா நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும். ஒரு வருட கணக்குல ஒரு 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 வருஷம் நிக்கிறது, ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது, ஒரு இரண்டரை வருடம் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே எழுதியிருக்கும். இதனுடைய பலன் தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், சரிங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து மிகைப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம். நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். அடுத்து நம்ம கன்னி ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய பலாபலன் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு குரு பகவான் பத்தாவது இடத்தில் இடப்பெயர்ச்சியாக கூடிய காலகட்டம். அதாவது இது தொழில் ஸ்தானம், அந்தஸ்து, கௌரவம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு குரு பகவான் நகர்வும், அதே சமயம் சனி பகவான் உங்களுடைய ராசியை சஷ்டங்கமாக பார்க்கக்கூடிய ஏழாவது இடத்திற்கு நகரக்கூடிய தன்மையும், அதே சமயம் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்தில் வரக்கூடிய காலகட்டமும் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னா, முதல்ல இந்த கேது வந்து ரிலீஸ் ஆகி வெளியில போறது ஒரு பெரிய நல்லதுன்னு அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு கடந்த ஒரு இப்ப இப்ப நடந்துட்டு இருக்க வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினான்கு மாதம், ஒரு வருஷத்தை தாண்டிய கன்னிராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்க மனசு ரொம்ப இறுக்கமா இருக்குது. அதே மாதிரி மனசளவுல நாங்க வெளியே சொல்லாத விஷயங்களே நிறைய இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி உடல் அளவில் பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள், மேஜரான ஆரோக்கிய குறைபாடுகள், அடி வயிற்றுல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து பார்க்க முடியுது. கல்வியில இருக்கக்கூடிய நிறைய மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா தற்காலிகமான ஞாபகம் மறதி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள், நிறைய தடை தாமதம், நாங்கெல்லாம் எதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்த நிறைய எண்ணங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிலீஃப் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கேது வெளியேறக்கூடிய காலகட்டம் பன்னிரெண்டாவது இடத்துல வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு கட்டியிருந்த நபர் ஒரு அவுத்து விட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு முதல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்து பத்தாவது இடத்துல வரக்கூடிய குரு புது புது சிந்தனைகள் வியாபாரம் சம்பந்தமாக, பொருளாதாரம் சம்பந்தமாக, சம்பாத்தியம் சம்பந்தமாக வரும் அப்படிங்கிறத ஏற்படுத்தும். ஆறுல வரக்கூடிய ராகுவினால் இந்த ஜாதகப்படி மாத சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் அல்லது ஒருத்தவங்கள்ட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடியவர்கள், தின வருமானம் செய்யக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல ஒரு சுபபலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இது வந்து பாத்தீங்கன்னாக்க அமையும். அதே சமயம் சனி பகவானுடைய சாஷ்டாங்கமான பார்வை வந்து கன்னி ராசிக்கு விழும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எப்பவுமே சனியனுடைய பார்வை வந்து ஒரு சுப பார்வை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வை பத்தாம் பார்வை இருந்தாலும் ஏழாம் பார்வையை கண்டக சனி அப்படின்னு ஏன் மென்ஷன் பண்றாங்க அப்படின்னாக்க, சனியனுடைய பார்வைக்கே ஒரு சில பலன் அப்படிங்கிறது இருக்குது. இந்த சந்திரன் சனியனுடைய காம்பினேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய விஷயத்தை கலைப்பார். உதாரணத்துக்கு பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இது ஆரோக்கிய குறைபாட்டில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அந்த விஷயத்தில் நீங்க கவனமாக இருந்து கொண்டு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய இரண்டாவது வீடு ஆட்சி மற்றும் உச்சம் ரெண்டுமே நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. இந்த சனியினுடைய தாக்கம் என்ன பண்ணும்னாக்கா அவங்களை கொஞ்சம் நிறைய விஷயத்த வந்து ஒரு லிபரலா பண்ண விடாது, கொஞ்சம் வேகமா நகர விடாது. இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா சனி பகவானுடைய ஆஹ் கிரகஸ்தலங்கள் வந்து தமிழகத்தில் மிக முக்கியமான கிரகஸ்தலங்கள் நம்மளுடைய சேனல் மூலமாக கூட நம்ம நிறைய போட்டிருக்கோம். உங்களுக்கு ஊருக்கு அருகாமையில் எந்த ஒரு சனி பகவானுடைய ஸ்தலம் இருந்தாலும் தாராளமாக வந்து சனி பயிற்சிக்கு முன்னாடியே வந்து ஒரு சாமி தரிசனம் பண்றது, அல்லது உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம் காவல் தெய்வ வழிபாடுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல பாதுகாப்பான வருடமாக இந்த உங்களை வந்து நடத்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேலைக்கு ஒரு சிறந்த வருடமாகவும் பொருளாதாரத்திற்கு ஒரு சிறந்த வருடமாகவும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாகவும் இருக்கக்கூடியது கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். அது ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு மூன்று இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம் சேனல்ல. சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும், நிறைய கேள்வி கேட்காதீங்க, ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் முழுசப்படாதீங்க. ஜாதகம் ப்ரிடிக்ஷன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கிறத மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க, அதை பத்தி நம்ம முழு விளக்கம் கொடுப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, கும்பராசி, கும்பராசியிலிருந்து மிதுனம், மிதுனம் ராசி, கும்பராசியிலிருந்து துலாம் ராசி, இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து காற்று ராசிகள் மூணு ராகு பகவான் உள்ளே வரும்பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள், ஆஹ் மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத பயம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும். இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சூரிய ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? சூரியன் வந்து சிவபெருமான். சூரியன் எந்த ராசியில இருக்கிறாருன்னு பாருங்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா, இறைவனுடைய திருநாமங்கள் நமசிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாட்சரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க, உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றோம். கேதுனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது, அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, நம்மளோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார அன்பர்கள் மற்றும் மேஷ ராசிக்கார அன்பர்கள், தனுசு ராசிக்கார அன்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம், மேஷம், தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். என்ன தெரியுமா? சந்திரன் கேதுனுடைய அமைப்பின் வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது, ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும். ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா என்னோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கார அன்பர்கள் வாக்குவாதம், விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது, எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேதுனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்க மனசு இறுக்கமாயிடும், ஒரு மன விரக்தி ஏற்படும். அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையன்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இது பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள், இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சில பாதிப்புகள் இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக பலன்களையும் கொடுக்கும். மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயத்தமாக இருக்கும். நன்றி. இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. நன்றி.